வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் எழுதிய ஒரு மரம் பூத்தது என்ற நாவலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓ ஹென்றி என்ற ஆங்கிலேயர் the last leaf, அதாவது கடைசி இலை என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். அந்த சிறுகதையை மையமாக வச்சு தான் ஒரு மரம் பூத்தது அப்படிங்கிற நாவல் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை கலைஞர் கருணாநிதி அவர்கள் நாவலினுடைய தொடக்கத்திலேயே குறிப்பிட்டுறாரு. இந்த ஒரு மரம் பூத்தது அப்படிங்கிற நாவலில் வரக்கூடிய கதாபாத்திரங்களை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு நாம் நாவலுக்குள்ளே போகலாம். இந்த ஒரு மரம் பூத்தது அப்படிங்கிற நாவலில் வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள் தேவகி, பாபு, திவாகர், ரகு, ராதா, கீதா, மாணிக்கம், இப்படியாக நிறைய கதாபாத்திரங்கள் இந்த நாவலுக்குள்ளே வர்றாங்க. இப்போது நம்ம நாவலினுடைய கதை என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். நாவலுக்குள்ளே போகலாம். திவாகர், தேவகி இவங்க ரெண்டு பேருமே கல்லூரி மாணவர்களாக இருக்கிறப்போ கலை இலக்கிய போட்டிகள்ல எல்லாம் தங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே திறமைசாலிகளாக, அந்த திவாகர் அந்த ஆண் மாணவர்களுக்கு ஒரு தலைவன் போலவும், இந்த தேவகி பெண் மாணவிகளுக்கு ஒரு தலைவி மாதிரியும் நடந்துக்கிறாங்க. நல்லபடியாக அவங்க கல்லூரி வாழ்க்கை போகுது. அப்புறம் இந்த எல்லா போட்டிகள்லையும் பங்கெடுத்துட்டு வர்றதுனால இருவருக்குள்ளேயும் அப்படியே ஒரு நெருக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அப்படியே காதலாக மாறிடுது. அப்போது ரெண்டு பேர்த்து வீட்லேயுமே திருமணத்தை ஏற்றுக்கலை. ஏன்னா ரெண்டு பேருமே வேறு வேறு ஜாதியை சார்ந்தவங்க அப்படிங்கிறதுனால தேவகி வீட்லேயும் சம்மதம் தெரிவிக்கலை. ஆனால் அதனால் அவங்க எல்லாருமே அவங்கள வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. அப்போ அவங்களையெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் திவாகரும் தேவகியும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமண வாழ்க்கை நல்லபடியாக போகுது. திவாகர் படித்து முடிச்சுட்டு அரசாங்கத்தில் ஒரு உயர் அதிகாரியாக மாறிடுறான். இப்போது அவங்களுக்கு பாபு அப்படிங்கிற பேரில் நாலு வயசு ஒரு குழந்தையும் இருக்கிறான். இப்போது வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் அவங்க வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு இழப்பு ஏற்படுது. தேவகியினுடைய கணவனாகிய அந்த திவாகர் கார் விபத்தில் இறந்து போயிடுறான். இதற்கப்புறம் என்ன பண்ணுறனே தெரியல. தேவகிக்கு விதவையாகி இருக்க வேண்டிய ஒரு சூழல். அவளுக்கு இப்போ இருபத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு. என்ன பண்ண, ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழல். கணவன் வச்சுருந்த ஒரு ஒரு சில ஆயிரங்கள், அதுக்கப்புறம் அரசாங்கத்தில் அவன் இறந்ததுக்கு கொடுத்த அந்த பணம், இதையெல்லாம் வச்சு தன்னுடைய வீட்டினுடைய கீழ்த்தளத்தில் ரெண்டு அறைகளை கட்டுறா. அந்த அறைகளில் ஒன்று ஓவிய கூடத்துக்கு வாடகைக்கும், இன்னொரு அறையை ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோவுக்கும் வாடகைக்கு விட்டுறா. இப்போ இப்படியாக அதில் கிடைக்கக்கூடிய அந்த வாடகையை வச்சு வாழ்க்கையை நடத்தலாம்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ பையனும் கொஞ்சம் வளர்ந்துட்டான். இப்போ மூணாவது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ மூணாவது வகுப்பு படிச்சுட்டு இருந்த அந்த பாபு ஒரு நாள் வீட்டுக்கு வர்றான். மாலை நேரத்தில் தேவகி போய் தன்னுடைய மகனை அரவணைச்சு தூக்குறப்போ அவனுடைய உடம்பு ரொம்ப சுடுது. என்னென்னு தொட்டு பார்த்தா காய்ச்சல் கொதிக்குது. இப்போ உடனே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் அவனுக்கு மருந்து கொடுக்குறான். அப்புறம் வெளியில் போய் கடையிலேயே மருந்து வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறான். பரவாயில்லாமல் இருக்குது. அப்போ அன்றைக்கி நைட்டு ரெண்டு பேரும் தூங்குறாங்க. தூங்குறப்போ பாபு திடீர்னு அலற சத்தம் கேட்குது. தூக்கத்தில் அலறான். அப்போ அலறும்போது தேவகி போய் என்னப்பாச்சு அப்படின்னு கேட்குறப்போ, அம்மா என்னுடைய கனவுல ஒரு தேவகி ஒரு தேவதை வந்தாங்கம்மா. அந்த தேவதை நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கு இல்லையா, அந்த பாபு படுத்திருக்கிற அந்த கட்டலுக்கு பக்கத்தில் ஜன்னல் இருக்குது. ஜன்னலுக்கு வெளியில் ஒரு பன்னீர் மரம் இருக்குது. அப்போ அந்த தேவதை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பன்னீர் மரத்தில் எட்டு பன்னீர் பூக்கள் இருக்குது. இதில் அந்த எட்டாவது பூ என்னைக்கு உதிருதோ அன்னைக்கு வந்து நான் இறந்துருவேன்னு அந்த தேவதை சொல்லுச்சுமா அப்படின்னு ஒன்று அப்படின்னு சொல்ல உடனே தேவகி அதிர்ச்சி அடைகிறான். உடனே மகன்கிட்ட சமாதானப்படுத்துகிறான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அது சும்மா வெறும் கனவு தான், ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படியே படுத்தாச்சு. அன்னைக்கு அடுத்த நாள் காலையில் பொழுது விடியுது. அந்த ஜன்னலை திறந்து பார்க்குறப்போ அந்த பையன் காட்டுறான், அம்மா அங்கே பாருமா, எட்டு பூக்கள் இருக்குது அப்படின்னு உடனே தேவகிக்கு ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. அவன் சொன்ன மாதிரியே எட்டு பூக்கள் தான் இருக்குது. அப்புறம் அடுத்த நாள் மறுபடியும் ஒரு பூ உதிரும்போ ஏழு பூ இருக்குது. அந்த பையன் காட்டுறான், அம்மா இன்னும் ஏழு பூக்கள் தாம்மா இருக்குது, நான் வந்து இறந்துருவோமான்னு சொல்ல சொல்ல அவளுக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது. அப்போ அந்த வருத்தத்தை எங்கே தெரிவிக்கிறது அப்படின்னா அவளுக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அவள் வீட்டினுடைய கீழ்ப்பகுதியில் ரெண்டு அறைகளை வாடகைக்கு விட்டுருக்காங்க இல்லையா, அந்த ஓவிய கூடத்தில் ரகு அப்படிங்கிறவன் தான் இருக்கான். அவன் தான் அந்த ஓவிய கூடம் நடத்திக்கிட்டு வர்றவன். இன்னொருத்தன் யார் அப்படின்னா ராதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபோட்டோகிராஃபர் நடத்திட்டு இருக்கான் அவன். அப்போ அந்த ராதா என்ன பண்ணுறான், இந்த தேவகி முகத்தில் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ தன்னுடைய சகோதரனா நினச்சி இந்த மாதிரி தன்னுடைய பையனுக்கு காய்ச்சல் ஏற்பட்டது, அப்புறம் அவனுக்கு வந்து இந்த பன்னீர் பூக்கள் உதறதை பார்த்து இறந்து போயிடுவேன்னு பயப்படுறது, இப்படியெல்லாம் சொல்கிறப்போ சமாதானப்படுத்துகிற மாதிரி ராதா பக்கத்தில் வந்து தேவகி கிட்ட தப்பாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்போ உடனே தேவகி வந்து சத்தம் போடுறான், அலறான். அப்போ இதை கேட்டு பக்கத்தில் ஓவிய கூடத்தில் இருந்த ரகு ஓடி வந்து ராதா கிட்ட இருந்து இந்த தேவகியை காப்பாற்றுறான். அப்புறம் காப்பாற்றி ராதாவை நல்லா அடிச்சிட்றான். தேவகி அழுதுகிட்டே மாடிக்கு போயிடுறான். அங்கே போய் தன்னுடைய மகன் பக்கத்தில் அழுதுகிட்டு இருக்கா. அப்போது ரகு என்ன பண்ணுறான், போய் சமாதானப்படுத்துகிறான். உடனே ராதாவை பற்றி தேவகி சொல்கிறா, எங்கள் அண்ணன் மாதிரி நினச்சி தான் அவர்கிட்ட பழகுனேன், என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரே அப்படிங்கிறப்போ அப்போ ரகு ஒரு யோசனை சொல்கிறான், நீங்கள் தப்பாக நடந்துக்கலைன்னா நீங்கள் ஏன் இன்னொரு திருமணம் பண்ணிக்க கூடாது, உங்களுக்கு ஒரு ஆண் துணை இருந்ததுன்னா பரவாயில்ல, நீங்கள் விதவையாக இருந்தீங்கன்னா இப்படித்தான் நிறைய பேர் தவறாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறப்போ அதுக்கு தேவகி சொல்கிறா, எனக்கு அந்த மாதிரியெல்லாம் எண்ணமே இல்லை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நானே உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரகு சொல்கிறான். உடனே தேவகிக்கு கோபம் வந்துடுது. அப்போ உங்களுக்கும் இந்த ராதாவுக்கும் என்ன வித்தியாசம், நீங்களும் தப்பாக தானே நடந்துக்க பார்க்குறீங்க அப்படிங்கும்போது, அப்படியெல்லாம் இல்லை, உங்களையும் நான் அந்த பாபுவையும் நல்லா பார்த்துக்கிறாங்க போது இவ ஒன்றுமே பேசலை, ரொம்ப கோபமாக பேசிடுறா. ரகு அமைதியாக கீழே இறங்கி போயிடுறான். இப்போவும் அந்த பாபுவுக்கு காய்ச்சல் இருக்கத்தான் செய்யுது. இப்போவும் அந்த பூக்கள் உதிர்றது, இன்னும் ஆறு நாள் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். அப்போ அப்பப்போ கனவுல அவனாக பேசிக்கிறான், தன்னுடைய நண்பர்கள்ட்ட பேசிக்கிறான், நண்பர்கிட்ட பேசுகிறான். அவனுக்கு பள்ளிக்கூடம் போகிற நினப்பு, எங்கள் அம்மாவை எல்லோரும் பார்த்துக்குங்க, ஒரு நண்பன் பேரை சொல்லி நீ பெரிய பேட்ஸ்மேனாக வருவ, இன்னொரு நண்பன் பேரை சொல்லி நீ வந்து எதிர்காலத்தில் பெரிய ஆளாக வருவ, நான் எங்கள் அப்பா கிட்ட போக போகிறேன், எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்குன்னு கனவுல வளர்றான். அப்போ இதையெல்லாம் கேட்க கேட்க தேவகிக்கு ரொம்பவுமே மனசு ஒரே வலியாக இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியல. அப்பப்போ மருத்துவரை கூட்டிகிட்டு வந்து காட்டுறப்போ மருத்துவர் சொல்கிறாரு, இந்த பையனுக்கு உடம்புல எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, மனசில் தான் பிரச்சனை, நீங்கள் வேறு ஏதாவது வெளியூருக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறப்போ அந்த பாபு வந்து நான் எங்கேயும் போக மாட்டேன்னு மறுத்துறான். அப்புறம் இவளுக்கும் எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்னு ஒன்றுமே புரியலை. அப்போ இவளும் அமைதியாகவே அப்படியே இருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் அந்த ராதாவுடைய அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோவுக்கு ஒரு மந்திரவாதி வர்றான். கையில் சூளம் வச்சுக்கிட்டு, கழுத்தில் மாலைகள்லாம் போட்டுக்கிட்டு, அந்த மீச தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மந்திரவாதி வர்றான். பார்த்த உடனே ராதாவுக்கு அதிர்ச்சி. எதுக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கிறப்போ ஒரு பத்து ரூபாய் கொடுத்து என்ன ஒரு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லும்போது ராதா ஃபோட்டோ எடுக்கிறான். அப்போ மந்திரவாதி சொல்கிறான், நான் பெரிய ஆள், நான் எப்பேற்பட்ட ஒரு ஒரு சூனியத்தை எடுத்துருவேன், நோய்களை எல்லாம் குணமாக்கிடுவேன், இப்படியெல்லாம் சொல்லும்போது அப்போது ராதா நினைக்கிறான், தேவகிக்கு நமக்கும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அந்த தேவகிட்ட நம்ம தப்பாக நடந்துக்கிட்டதுனால அவளை சமாதானப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு இந்த மந்திரவாதியை கூப்பிட்டுட்டு நேராக அந்த மாடி அறைக்கு போகிறான். போகும்போது தேவகி அதிர்ச்சியோட ராதாவையும் அந்த மந்திரவாதியை பார்க்குறப்போ அப்போ ராதா மன்னிப்பு கேட்குறான், நான் தெரியாமல் உங்கள்கிட்ட அன்னைக்கு நான் தப்பாக நடந்துக்கிட்டேம்மா, இவர் வந்து பெரிய மந்திரவாதி, உன்னுடைய மகனை வந்து குணப்படுத்திடுவார் அப்படின்னு சொல்ல, அப்போ தேவகி ஏன்னா மருத்துவர் மருந்து கொடுத்து ஒன்றும் சரியாகலை, அப்பப்போ காய்ச்சல் குணமாகுது, மறுபடியும் காய்ச்சல் வந்துடுது. அப்போ அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சரின்னு அந்த மந்திரவாதி கிட்ட தன்னுடைய மகனை காண்பிக்கிறா. அவர் என்னங்கிறாரு, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஒரு ஒரு ஜெபம் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணுமா, ஒரு பூஜை போடணுமா அப்படின்னெல்லாம் அந்த மந்திரவாதி சொல்ல அவளும் சம்மதிக்கிறா. அந்த மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே பூஜை நடக்குது. அறை கதவெல்லாம் சாத்தப்பட்டாச்சு. பாபு படுத்திருக்கிறான், அந்த தேவகி உட்காந்துருக்கான். அந்த மந்திரவாதி பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ மணி பத்து மணி ஆகியும் அந்த பூஜை முடியலை. அப்போது அந்த பாபு தூங்கிட்டான். அப்படியே ஒரு தூணில் சாஞ்சு உட்காந்து பார்க்கலையே தேவகியும் தூங்கி தூங்கிட்டான். அப்போ அந்த மந்திரவாதிக்கு அந்த தேவகி மேலே ஒரு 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 ஆசை ஏற்பட்டு அவகிட்ட போய் தப்பாக நடக்க பார்க்குறா. இவ வந்து அலறா, சண்டை கட்டுறா. அப்போது ரகு என்னமோ மேலே மாடியில் சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு ரகு வேகமாக வந்து அந்த கதவை உடச்சிட்டு உள்ளே வர்றான். அப்போ மந்திரவாதிக்கும் தேவகிக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு சண்டை ஏற்படுது. இப்போ சண்டையில் மாடிப்படியிலெல்லாம் தள்ளி வர்றதெல்லாம் நடக்குது. ரகு அவளை காப்பாற்றுறதுக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தேவகி திடீர்னு அம்மி குழவியை கொண்டு வந்து அந்த மந்திரவாதி மேலே போட்டு கொலை பண்ணிட்டான். அப்போ ரகு கொலை கொலைன்னு கத்திட்டு அமைதியாயிடுறான். அப்போது தேவகி ஐயோ இப்படி நான் பண்ணிட்டேனே, என்கிட்ட அவன் தப்பாக நடந்துக்கிட்டதுனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன். இனி எனக்குன்னு யார் இருக்கா, என் பையனுக்குன்னு யார் இருக்கா, இப்போ நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், என் பையனை நீங்கள் தான் பார்த்துக்கணும், அவனுக்கு எல்லாம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது அப்போது ரகு சொல்கிறான், உங்களை நான் என்றைக்கு பார்த்தனோ அப்போவே முடிவு பண்ணிட்டேன், உங்களை தான் நான் திருமணம் பண்ணிக்கணுன்னு. அந்த பாபுவையும் என்னுடைய மகனாக நான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் உங்ககிட்ட ஒன்று வேறு எதையும் எதிர்பார்க்க போகிறதில்ல, எனக்கு இதே போதும், உங்களுக்கு பதிலாக நான் வந்து ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறான். அப்போ முன்னதாக இந்த மாடியில் சத்தம் கேட்டது இருந்தது இல்லையா அந்த மந்திரவாதிக்கும் அந்த தேவகிக்கும், அப்போவே இவ ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டான். ஃபோன் பண்ணிட்டு தான் ரகு மாடிக்கே வந்திருக்கிறான். அப்போது இந்த கொலை நடந்ததுக்கப்புறம் ச கொலை நடக்கிறதுக்கும் இந்த போலீஸ் வர்றதுக்கும் சரியாக இருக்குது. அப்போ ரகு என்ன சொல்கிறான்னா, போலீஸ்கிட்ட தான் தான் இந்த மந்திரவாதியை கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரண்டர் ஆயிடுறான். அவங்க ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ ரகு மேலே தேவகிக்கு ஒரு பிரியம் ஏற்படுது. தனக்காக கொலைப்பழியை ஏற்றுக்கிட்டு போயிட்டாரு. ஏன்னா இந்த கொலைப்பழியினால் அவனுக்கு கூட அந்த ரகுக்கு மரண தண்டனை கூட கிடை கிடைக்கலாம். அப்போ அதனால் இது எல்லாம் நினச்சி பார்த்தபோது தேவகிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழுகு வருது. அப்போ அடுத்த நாள் ராதா வந்து சொல்கிறான், ஏம்மா அந்த மந்திரவாதி இப்படி நடந்துக்குவான்னு தெரியலை, நீ வந்து என்ன பண்ணால் ஏழுமலையான வேண்டிக்கோ, உன் பையனுக்கு காய்ச்சல் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஒரு ஐநூறுரூவா போடுறேன்னு வேண்டிக்கோ, இப்போ ஒரு நூறுரூபா கொடு, அட்வான்ஸாக நான் கொண்டு போய் நான் மணி ஆர்டர் மூலமாக கோயிலுக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல அவர் நூறுரூவா பணத்தையும் கொடுக்குறான். அதுக்கப்புறம் அம்மன் கோயிலுக்கு போய் அங்க பிரதட்சணம் பண்ணுன்னு ராதா சொல்கிறான். நல்ல மாதிரியே நடிக்கிறான். இவளும் அங்க பிரதட்சணம் பண்ணுறா, கோயிலில் குளிச்சுட்டு போய் அந்த ஈர துணியோட அம்மன் கோயில் அங்க பிரதட்சணம் பண்ணுறான். அங்கே வரக்கூடிய ஆண்கள் எல்லாம் தவறான ஒரு பார்வையை தேவகி மேலே காட்டுறாங்க. அப்போது தேவகி கிட்ட தவறாக நடக்க அவ அவளை ஒரு விதவை பெண் தனியாக இருக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டு அவகிட்ட தப்பாக நடக்கிற ஒரு ஒரு எண்ணத்திலேயே பார்வையை செலுத்துகிறாங்க. தேவகி அவங்க கிட்ட எல்லாம் ஓரளவுக்கு சண்டை போட்டுட்டு நேராக அழுதுகிட்டே வீட்டுக்கு வர்றா. இப்போது அந்த பையனுடைய மனநிலை தினம் தினம் அந்த பூக்கள் உதிரதை பார்த்து சொல்கிறான். அந்த பையனுக்கு அப்பப்போ மருந்து கொடுத்துருவா, மருந்து கொடுத்தா தூங்கிடுவான். இப்படியே போக நாலு நாலு பூ மூணு பூ இப்படியே பூக்கள் குறைஞ்சிக்கிட்டே வர வர அந்த பையன் அம்மா எனக்கு இறப்பு நெருங்கிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறான். அப்போ தேவகிக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. இடையில ரகுவை பற்றியும் கொஞ்சம் பெருமையாக சொல்லியிருக்கிறான். அப்போ சொல்லும்போது அந்த பையன் கேட்குறான், அம்மா எனக்கு ஒரு ஆசை இருக்குமா, ரகு மாமாவை ஒரு முறை நான் பார்க்கணும், அந்த ஓவிய கூடம் வச்சிருக்கிறவரை பார்க்கணுங்கிறப்போ அப்போது தேவகி என்ன பண்ணுறான்னா, சரி நான் போய் அவரை வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சிறைக்கு போகிறான். அப்போ சிறைக்கு போன அந்த நேரத்தில் அங்கே அந்த ரகுவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன தேவகி என்னை பார்க்க வந்திருக்கீங்கங்கப்போ, எங்களுக்காக நீங்கள் எனக்காக நீங்கள் சிறைக்கெல்லாம் வந்திருக்கீங்க, என் பையன் உங்களை பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்றான். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த உங்களுக்கே தெரியும்ல ஒரு பன்னீர் மரம் இருக்குது, அதில் உதிர்ற பூக்களை வச்சுக்கிட்டு என் பையனும் தான் சீக்கிரம் இறந்து போயிடுவான்னு ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை கையில் கொடுத்துட்டு வர்றான். அந்த கடிதத்தில் சில செய்திகளை அந்த தேவகி எழுதியிருக்கா. அப்போ அதை படித்து பார்த்த அந்த ரகு என்ன பண்ணுறான்னா, அன்னைக்கு இரவே என்ன பண்ணிடுறான்னா சிறையிலிருந்து தப்பிச்சு வெளியில் வந்துடுறான். வந்தவன் நேராக தன்னுடைய ஓவிய கூடத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் தகடு மாதிரி இருக்கிறத எடுத்து அதில் அந்த பன்னீர் பூக்கள் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறு பூக்கள் செஞ்சு என்ன பண்ணுறான்னா அந்த பன்னீர் மரத்து மேலே ஏறி பூராமே அப்படியே ஒட்ட வைக்கிறான். எல்லாம் நிறைய பூக்கள் இருக்கிற மாதிரி அந்த பன்னீர் மரத்தில் ஒட்ட வைக்கிறான். தேவகி அதை பார்க்குறா. பார்த்ததுக்கப்புறம் தன்னுடைய மேலே மாடி அறைக்கு கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு காஃபியெல்லாம் கொடுக்குறான். அப்போ இந்த நேரத்தில் தேவகிக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ரகு மேலே ஒரு பிரியம் ஏற்படுது. உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேனே தெரியல அப்படிங்கிறப்போ அப்போது ரகு சொல்கிறான், நீங்கள் நான் அத்தான்னு கூப்பிட்டா போதுன்னொடனே இவளும் பிரியத்தோடு அத்தான்னு கூப்பிட்றான். ரெண்டு பேரும் நெருங்கி நிற்கிறாங்க. இதை வந்து என்னமோ மேலே சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ராதா வந்தவன் என்ன பண்ணுறான்னா பார்த்துக்கிறான். அப்படி பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா நிற்கிற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபோட்டோவை எடுத்துடுறான். அது இவங்களுக்கு தெரியலை. அதுக்கப்புறம் காலையில் பொழுது விடியுது. அந்த ரகு பக்கத்தில் உட்காந்துருக்கான். பாபு விழிச்சு பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். இதுக்கிடையில் ராதா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ரகு இருக்கிறத காட்டி கொடுத்துட்றான். அப்போ ரகு வந்து சிறைக்கு போக வேண்டிய மறுபடியும் சிறைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ தேவகிக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. கொஞ்ச நேரம் கழித்து ராதா மாடிக்கு வர்றான். நல்ல மாதிரியே வந்து அந்த ஃபோட்டோவை காட்டி, நீயும் ரகுவும் தனியாக இப்போ கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தால் நான் ஃபோட்டோவை எடுத்துட்டேன், எனக்கு பணம் கொடுக்கலைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சண்டை கட்டுறான். அவகிட்ட பணத்தை எதிர்பார்க்குறான். இதை இப்போ பாபு முழிச்சுக்கிறான். அப்போ என்ன வாங்கும்போது நான் அவருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ பொய் சொல்லிடுறான். ஏன்னா பையன்கிட்ட இதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா. ஒரு பணத்தை கொடுத்து மரியாதையை போயிருங்கப்போ ஒரு ஒரு ஃபோட்டோவை மட்டும் அவன் கையில் கொடுத்துட்டு போகிறான். இருந்தாலும் அவங்ககிட்ட அந்த நெகட்டிவ் மற்ற ஃபோட்டோலாம் இருக்குது. உடனே தேவகி என்ன பண்ணுறான்னா இந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு நேராக சிறைக்கு போகிறான். அங்கே போய் ரகுவை சந்தித்து காமிக்கிறான். அதை ரகு வாங்கிக்கிறான். அப்போது அதை எடுத்துகிட்டு உள்ளே போகிறான். அந்த சிறைக்குள்ளே போய் அங்கே அவனுக்கு ஒரு நண்பர் மாதிரி ஒருத்தர் பழகிட்டு இருக்கார். அவர் பேர் மலேசியா மாணிக்கன்னு பேர். அவர் என்ன அப்படி ஒன்றும் நல்லவர் இல்லை. அவர் வந்து ஒரு கள்ளக்கடத்தல்காரன் தான் அந்த மலேசியா மாணிக்கம். இது தெரியாமல் ஒரு பட்டமரம் வந்து பூக்கக்கூடாதா, ஒரு விதவை பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதா, இங்கே பாருங்களேன் என்னை விரும்பின பெண்ணு தான் இந்த தே தேவகி, இப்போ இந்த மாதிரி ஒரு இந்த ஃபோட்டோகிராஃபர் ராதாங்கிறவன் எங்களை தப்பாக புகைப்படம் எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறப்போ அந்த அந்த மாணிக்கம் அந்த ஃபோட்டோ வாங்கி பார்க்குறான். அந்த தேவகி ரொம்ப அழகாக இருக்கிறத பார்த்துட்டு உடனே அவங்க ஒரு பொய் சொல்கிறான். இந்த தேவகி வேறு யாரும் இல்லை, என்னுடைய மனைவி விஜயாவோட தங்கச்சி, ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ரெட்டை பிறவிகள், நான் போய் இந்த தேவகியை பார்த்துட்றேன், நான் இன்னும் ரெண்டு நாளில் நான் ரிலீஸ் ஆயிடுவேன், போய் அந்த ராதா கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல ரகுவுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். உடனே அடுத்த நாள் அடுத்து ஒன்று ரெண்டு நாளில் ரிலீஸ் ஆயிடுறான். நேராக தேவகியை பார்க்கலான்னு போக தேவகி வந்து என்ன பண்ணுறான்னா மருத்துவர் சொன்ன அறிவுரைப்படி வேற ஒரு பக்கம் வீட்டை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இதுக்கடையில் அந்த பன்னீர் மரத்தை பற்றி சொல்லும்போது அந்த பையனுடைய மனசில் ஒரு தெளிவு வந்துடுது. இந்த அடுத்த நாள் காலையில் அந்த ரகு உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்திலேயே அந்த பன்னீர் மரத்தை போய் அந்த பையன் பார்க்குறான். அந்த ஜன்னல் வழியை பார்க்குறப்ப நூறு பூக்கள் பூத்திருக்கு. அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ அந்த அம்மா சொல்லுது, அந்த பாபு கிட்ட, பாபு நீ வந்து நூறு வருஷம் வாழ போகிற அப்படின்னு எங்களோட தேவதை கனவுல சொல்லுச்சுன்னு போய் சொல்கிறான். இப்போது அது வந்து போலியான பூ தான், ஆனால் இருந்தாலும் இந்த பையன் அதை நம்ப ஆரம்பிச்சிடறான். இப்போ மனசு வந்து அவனுக்கு திருப்தி ஆயிடுச்சு. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் அந்த ரகு காலையில் பார்க்குறான். அந்த ராதா மாட்டி கொடுத்ததுனால இப்போது சிறைக்கு மறுபடியும் போயாச்சு. இப்போ அந்த மாணிக்கம் என்ன பண்ணுறான்னா இந்த தேவகியை தேடி வர்றான். அப்போ தேவகி கிட்ட போய் இந்த மாதிரி ராதா மூலமாக உங்களுக்கு தொந்தரவு இருக்குதுன்னு எனக்கு தெரியும், என்னோடய நண்பர் தான் ரகு, அவர் அவர் அவருடைய அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் வந்து உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாரு, உங்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், என்னுடைய மனைவி விஜயாவினுடைய தங்கை தேவகின்னு உங்களை சொல்லியிருக்கிறேன், வாங்க அந்த ராதா வீட்டுக்கு போகலான்னு போகிறாங்க. அந்த ராதா வீட்டுக்கு போகும்போது ராதா அதிர்ச்சி அடைகிறான். என்னடா நிறைய நகை போட்டுட்டு இந்த மாதிரி தேவகி வந்திருக்கா, பக்கத்தில் இன்னொரு ஆள் வந்திருக்கிறாங்க போது ஒரு பெரிய ஒரு காரில், அந்த இம்பாலான்னு சொல்லக்கூடிய ஒரு காரில் தான் வந்து இறங்குறாங்க. அப்போ அந்த ராதா என்ன பண்ணுறான்னா தன்னுடைய மனைவி கீதா கிட்ட சொல்கிறான், இனிமேல் நமக்கு நல்ல லக் அடிக்க போகுதுன்னு, ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னு. அப்போ வந்தோடனே நேராக விஷயத்துக்கு வந்துடுறாங்க. இந்த மாதிரி அந்த நெகட்டிவ் எல்லாம் கொடு, என்னுடைய மனைவி இவங்க தான், தேவகியுடைய அக்கா விஜயா நல்லா சொல்லி அப்புறம் நகையெல்லாம் கொடுக்குறாங்க. அவன் என்னங்கிற ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுங்கும்போது எங்கள்கிட்ட பணம் இல்லை, இந்த நகை வேணா இருக்குது வச்சுக்கோங்கிறாங்க. அதை வாங்கிட்டு ஒரு ஃபோட்டோ நெகட்டிவ் எல்லாம் வாங்கிட்டு போகிறான். ஆனால் இருந்தாலும் இன்னும் அந்த ராதா ஒரு சில ஃபோட்டோஸ் நெகட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாம் வச்சுட்டு தான் இருக்கான். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறான். சரி பரவாயில்ல எடுத்து எடுத்துகிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. இப்போது ஒரு காட்டுப்பாதை வழியாக போகுது. அதாவது மேட்டுப்பாளையம் வருது. இவங்க ஊட்டியிலேருந்து அப்படியே மேட்டுப்பாளையம் வர்றாங்க. ஒரு காட்டு வழியாக போகிறப்போ இப்போ கேட்குறா தேவகி, எங்கே இந்த வழியாக போகிறீங்கங்கும் போது வா சொல்கிறேன்ட்டு அவகிட்ட தப்பாக நடக்க பார்க்குறான். ஒன்றுமே பண்ண முடியல அவனால். இவனும் இப்படி தான் இருக்கிறான். மாணிக்கம் அவனும் போகிறப்போ ஒரு மலை நிற்குது. அங்கே மூணு தடவை ஹார்னு சத்தம் கொடுக்குறான். அந்த மலை பிளக்குது. உள்ளே போய் பார்த்தா அங்கே கள்ளக்கடத்தல் நடக்குது. அந்த கள்ளக்கடத்தலுக்கு இவன் தான் தலைவன். அங்கே தங்கம் கடத்துறது இருக்குது, நிறைய பெண்கள் அங்கே இருக்காங்க, நிறைய ஆண்கள் வேலைக்கு இருக்கிறாங்க, துப்பாக்கி ஏந்துறவங்க, அந்த வயர்லெஸ் வயர்லெஸ் ஃபோன் மாதிரி பேசிக்கிறது, இது எல்லாம் பார்க்குறப்போ இந்த மாணிக்கம் கெட்டவன் அப்படிங்கிறத இந்த தேவகி புரிஞ்சுக்கிறான். அப்போது அந்த மாணிக்கம் சொல்கிறான், உன்னை நான் அடைய விரும்புகிறேன், ஆனால் நீயா எப்போ வர்றையோ அது வரைக்கும் நான் நான் வந்து உன்னை கிட்ட நெருங்க மாட்டேன் நல்லா சொல்கிறான். இப்போ எப்படி தேவகிக்கு தப்பிக்கிறதுன்னு தெரியல. அப்போ உடனே சொல்கிறா, ஒரு நாள் யோசிச்சுட்டு என்னோடய மகனை நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, நான் ஒரு கடிதம் தர்றேன், இந்த மாதிரி நான் ஒரு கான்வெண்ட்டில் சேர்த்திருக்கிறேன், அவனை கூட்டிகிட்டு வாங்க, அவன் ஒத்துக்கிட்டான்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போய் சொல்கிறான். இப்போ இவனும் போய் அந்த பையனை கூட்டிகிட்டு வந்தோடனே பையன்கிட்ட பேசுகிறப்ப சொல்கிறான், இந்த மாதிரி நான் தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேன், இந்த ரகுமாமாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி இவன் வந்தான், கடைசியில் இப்படி பண்ணிட்டாங்க போது அப்போது அந்த பையனுக்கு ட்ரெஸ்ஸு வேணும்னு சொல்லி நீயும் நீ வெளியில் போய் எப்படியா தப்பிச்சிடுன்னு சொல்ல அந்த அந்த உடனே அந்த மாணிக்கம் என்ன பண்ணுறான்னா, பையன் எதுக்கு நானே போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறான். அப்போ இந்த கார் டிக்கியில் ஏறி அந்த பையனை தப்பிக்க வச்சிட்றான். அப்போ இது மாதிரியான சூழல் நடக்குது. அப்பப்போ ஒரு சில நேரங்களில் தேவகியும் தப்பிக்க நினைக்கிறப்பெல்லாம் அவளை யாரெல்லாம் காப்பாற்றி வர்றாங்களோ அது மாதிரி இருக்கக்கூடியவங்களையெல்லாம் கொலை பண்ணிடுறான் இந்த மாணிக்கம். ஒரு ரெண்டு பெண்கள் உதவி செய்வாங்க. அப்போ அவங்கள கூட கொலை கொலை செய்யக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடியுது. இப்போ இப்படியான ஒரு நேரத்தில் தான் அப்போ அவங்க கோர்ட்டில் தீர்ப்பு வருது. என்னென்னா, ரகு வந்து குற்றமற்றவன் அப்படிங்கிற ஒரு நிலை.
சரியாக அந்த மந்திரவாதியை கொன்னதுக்கு ஆதாரம் இல்லை. அதே நேரம் அந்த பையனை காப்பாற்றுறதுக்காகத்தான் அந்த அந்த பூவெல்லாம் செய்கிறதுக்காகத்தான் போயிருக்காங்கனால அவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ ரகு தேடி வர்றான், தேவகி தேடி வர்றப்போ இந்த மாதிரி ஊரில் இல்லாத செய்தி தெரியுது. அப்புறம் எல்லா செய்தியுமே தெரியுது. ராதா மூலமாக சில செய்திகளை தெரிஞ்சுக்கிறான். ராதா இவங்ககிட்டையும் பணம் பறிக்கிறான். அவள் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அந்த பணத்தை கொடுத்து போட்டு அப்படியே தேடிக்கிட்டு இருக்கிறான். அப்படியே அந்த வருத்தத்தில் இருக்கிறான். இந்த நேரத்தில் இந்த பையன் அந்த கார் டிக்கியில் தப்பிச்சு வந்தவன் நேராக வீட்டுக்கு போய் பார்க்குறான். அந்த அவனோட அவனோட வீடு தானே. அங்கே போகும்போது ரகு தேவகிட்டெல்லாம் செவுத்து எழுதி போட்டுருக்கு. அந்த பையன் பார்த்து ஆச்சரியப்படுறான். அப்புறம் ரகு கிட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி அம்மாவை வந்து மாணிக்கம் கடத்திட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் சொல்கிறான். அப்போ உடனே அது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கும்போது அந்த பையன்கிட்ட போய், நீ போய் போலீஸ்கிட்ட போயிரு, நான் அந்த கார் டிக்கியில் தப்பிச்சு போயிடுறேன்னு சொல்லிட்டு தப்பிச்சு அந்த கார் டிக்கி வழியாகவே போயாச்சு. அப்போ அந்த பையன் போயாச்சு. அங்கே போயிட்டு அங்கே சண்டை கட்டிக்கிட்டு இருக்கிறப்பக்குள்ள இந்த பையன் போய் போலீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுறான். அப்போ போலீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாணிக்கம் மாட்டிக்கிறான். இவங்க எல்லாம் தப்பிச்ச இந்த கள்ள பெரிய கள்ளக்கடத்தல் கூட்டத்தவே காட்டி கொடுத்ததுனால ரகுவுக்கு, இந்த தேவகிக்கு, இந்த பாபுவுக்கெல்லாம் அரசாங்கம் வந்து மோதிரம் கணையாளி வந்து பரிசாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் ராதா என்ன பண்ணுறான்னா ரெண்டு ஃபோட்டோவை கொண்டு வர்றான். ஒரு ஃபோட்டோ வந்து ரகுவும் தேவகியும் சேர்ந்துருக்கிற மாதிரி, இன்னொரு ஃபோட்டோ வந்து தேவகியும் அந்த மாணிக்கமும் சேர்ந்துருக்கிற மாதிரி. உங்கள் அம்மாவை பார்த்தியா, இந்த மாதிரி தப்பாக இருக்கா, ஒரு கணவன் இல்லாதவங்கிறப்போ அதுக்கு அவ சொல்கிறான், நபிகள் நாயகமே கதீஜாங்கிற அந்த விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலையா, அது மாதிரி எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா மாதிரி இவரை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் இவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த ரகுவும் தேவகியும் அவங்க அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த பையன் கூட சேர்ந்து வாழ்கிறதா ஒரு நல்ல முடிவோடு இந்த கதை வந்து முடியுது. இதுதான் ஒரு மரம் பூத்தது. இதில் அந்த கடைசி இலை உதிர்ந்ததுங்கிறதுக்கு ம அதுக்கு பதிலாக இங்கே மரம் பூத்தது அப்படிங்கிற மாதிரி தலைப்பு வச்சுருக்காரு கலைஞர். அந்த பன்னீர் பூக்கள் நிறைய பூக்க வச்சார். இப்போ போய் பார்த்தா உண்மையாலுமே அந்த பன்னீர் மரம் இப்போ அந்த ரகு முதல்ல குத்தி வச்சான் இல்லையா, அந்த போலி பன்னீர் பூக்கள் இல்லாமல் உண்மையாகவே நிறைய பன்னீர் பூக்கள் வந்து அந்த இடத்துல பூத்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி. ஒரு விதவை, ஒரு பட்டமரமாக இருந்த ஒரு பெண்ணுக்கு மறுவாழ்வு அளித்தனுடைய அடையாளம் கூட அந்த பன்னீர் மரமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் நாம் இந்த நாவல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி ஒரு சிறப்பான ஒரு நாவல் தான் ஒரு மரம் பூத்தது அப்படிங்கிற கதை.